இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
யாரு யாரு பாது? வாங்க
நானும் இதே ஊர்க்காரன் தான், உன்னை சும்மா விட மாட்டேன். ரகளையில் ஈடுபட்ட பாஜக புலிகள். எகிரி அடித்த திருமுருகன் காந்தி.
யாரு யாரு பாது? வாங்க.
காதை பிளந்த பெரியார் கோஷம். பரபரக்கும் கோவை பிரச்சாரம். நாடாளுமன்ற தேர்தல் பணிகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வரும் நிலையில் தமிழ்நாட்டில் மூன்றாவது அணியாக உருவாகியிருக்கும் பாஜக தனது கூட்டணியில் பாட்டாளி மக்கள் கட்சி, டிடிவி தினகரனின் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம், GK வாசனின் தமிழ்நாடு மாநில காங்கிரஸ், ஜான் பாண்டியனின் தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகம், IJK உள்ளிட்ட கட்சிகளுடன் கூட்டணி அமைத்து 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் களம் காண்கிறது. அதில் கோவை தொகுதியில் பாஜக கட்சியின் மாநில தலைவர் போட்டியிடுகிறார். அவரை எதிர்த்து திமுக வேட்பாளர் கணபதி ராஜ்குமார் மற்றும் அதிமுக வேட்பாளர் சிங்கை ஜி ராமச்சந்திரன் உள்ளிட்டோர் போட்டியிடுகின்றனர். இந்த நிலையில் கோவை பாஜக வேட்பாளரான அக்கட்சியின் மாநில தலைவரை ஆதரித்து பாஜக தொண்டர்கள் ஆங்காங்கே பிரச்சாரம் மேற்கொண்டு வருகின்றனர். அதேபோல கோவையில் சுயேட்சை வேட்பாளராக தினேஷ் என்பவர் போட்டியிடுகிறார். இவருக்கு ஆதரவாக மே 17 இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் திருமுருகன் காந்தி கோவையில் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார். அந்த வகையில் கடந்த 9ஆம் தேதி இரவு ஒண்டிப்புதூர் பகுதியில் திருமுருகன் காந்தி மற்றும் மே 17 இயக்கத்தைச் சேர்ந்தவர்களுக்கும் தங்களுடைய சுயேட்சை வேட்பாளர் தினேஷுக்காக வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வந்தனர். அப்போது அவர்கள் மத்திய அரசுக்கு எதிராகவும் பிரதமர் மோடிக்கு எதிராகவும் பரப்புரை மேற்கொண்டு வந்த நிலையில் அதே நேரத்தில் பாஜகவினரும் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வந்தனர். இதனிடையே மே 17 இயக்கத்தினர் பாஜகவுக்கு ஓட்டு போடக்கூடாது என துண்டு பிரசுரங்கள் விநியோகித்ததால் அந்த பகுதிக்கு வந்த பாஜகவினர் திருமுருகன் காந்திக்கு எதிர்ப்பு தெரிவித்தனர். இதனையடுத்து பாஜக முன்னாள் மாவட்ட தலைவர் பாலாஜி உத்தமர் ராமசாமி தலைமையிலான பாஜக தொண்டர்கள் மே 17 இயக்கத்தினரின் பிரச்சாரத்தை தடுத்து நிறுத்தியதால் அப்பகுதியில் பரபரப்பான சூழல் நிலவியது. அப்போது அங்கிருந்த பாலாஜி உத்தமர் ராமசாமி மே 17 இயக்கத்தினரை ஒருமையில் பேசியது மட்டுமல்லாமல் மிரட்டல் விடுக்கும் துணியில் பேசினார். இதனால் கோபமடைந்த திருமுருகன் அவர்களுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக யாருப்பா அது சவுண்டு ஓவரா இருக்கு? நானும் இதே ஊர் தான், மரியாதையா பேசு, இல்லைன்னா உன்னை சும்மா விட மாட்டேன் என பாஜகவினருக்கு எச்சரிக்கை விடுக்கும் வகையில் பேசினார். இதையடுத்து இரு தரப்பினர் இடையே கடுமையான வாக்குவாதம் ஏற்பட்டிருந்த நிலையில் திடீரென வியூகத்தை மாற்றிய பாஜகவினர் பாரத் மாதா கி ஜே என இந்தியில் கோஷம் எழுப்ப தொடங்கினர். அதற்கு மே 17 இயக்கத்தினர் தமிழ்நாடு தமிழருக்கே என்று ஜெய் பீம் பெரியார் வாழ்க என தொடர் கோஷங்களை எழுப்ப தொடங்கினர். இதனால் அந்த பகுதியில் பரபரப்பான சூழல் நிலவியது. இத்தகைய சூழலில் இருதரப்பைச் சேர்ந்தவர்களும் மாறி மாறி முழக்கங்களை எழுப்பிக் கொண்ட நிலையில் காவல்துறையினர் அவர்களை சமரசப்படுத்தினார்கள். அதே நேரத்தில் மே 17 இயக்கத்தினர் உரிய அனுமதி பெற்று பரப்புரை மேற்கொண்ட நிலையில் பாஜகவினர் பிரச்சாரத்திற்கு இடையூறு ஏற்படுத்தும் விதமாக நடந்து கொண்டது குறிப்பிடத்தக்கது. அதனைத் தொடர்ந்து அங்கிருந்த காவல்துறை அதிகாரியான குரலரசன் என்பவர் மே 17 இயக்கத்தினர் அணிந்திருந்த டி-ஷர்ட்டுகளை கலட்டுமாறு கூறியிருக்கிறார். இதனால் விரக்தியடைந்த திருமுருகன் காந்தி, பெர்மிஷன் வாங்கிட்டு தான் பிரச்சாரம் பண்றோம், நீங்க டிஷர்ட் கலட்டுன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? அப்படின்னா நீங்க யாருக்கு வேலை பார்க்குறீங்க? உங்களுக்கு பிஜேபி தான் சம்பளம் கொடுக்குறாங்களா என்ன என சரமாரியான கேள்விகளை முன்வைத்தார். தற்போது சுயேட்சை வேட்பாளருக்கு ஆதரவாக பிரச்சாரம் மேற்கொண்ட மே 17 இயக்கத்தினருக்கும் பாஜகவுக்கும் இடையே ஏற்பட்ட மோதல் சம்பவம் கோவையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.